நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள், ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்குறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சுக்கிரன், சனி. ஜனவரி ஒரு 16 தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய 12 மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். தனுசு ராசி நேயர்களே, ஜனவரி மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு.
புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இனிமே தான் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இனிமே தான் நல்லது நடக்க போகுது. மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் தனுசு ராசியில் தான் இருக்காங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், நல்ல ஒரு பிக் ஷாட், பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், பல ஆயிரம் கோடிகளை கையாளக்கூடியவர்கள்லாம் தனுசு ராசி. குருவுடைய வீடு. இந்த பூராடம் தனுசு, மூலம் தனுசு, உத்திராடம் தனுசு, இதெல்லாம் அற்புதம். உத்திராடம் தனுசுலாம் அரசு அதிகாரிகளாகவோ, IAS ஆகவோ, கலைத்துறையை சார்ந்தவர்களாகவோ, அல்லது காவல்துறை அதிகாரிகளாகவோ, அரசியல்லையோ, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த பதவியிலையோ, அல்லது ஆன்மீக பெரியவர்களாக, மடாதிபதிகளாக வருவார்கள். இந்த பூராடம் தனுசு இருக்கே, அது கலைத்துறையில், சினிமா துறையில், அதே போல் hotel industry, real estate, builders, textiles, business செக்டரில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூலம் தனுசு இருக்கே, அவங்க வந்து ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸு, விளையாட்டுத்துறை, அறிவு சார்ந்த விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், இது marketing, pharma, medical, doctors, hospitals, விவசாயம், இது சார்ந்த துறைகளில் அவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலே மிக அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. எப்பொழுதும் போல ராகு ராசிநாதன் குரு பகவான் ஆறில் வக்ரம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தனுசு ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். தனுசு ராசி நேயர்களே, பண மழை கொட்டும். உடனே தனுசு ராசிலாம் வழி வாசலில் போய் நின்றுக்கூடாது. இன்னைக்கு ஜனவரி பிறந்தெடுத்து பணமழை பெய்ய போகுதுன்னு உட்காந்துடக்கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்னெல்லாம் நீங்கள் முயற்சி எடுத்திருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பணமழை எப்படிங்க கொட்டும்? யாராவது கவரில் கொண்டு வந்து வீட்டு வாசலில் வச்சுட்டு போவாங்களா? ஒரு பேக்கில் கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்களா? அப்படி கிடையாது. அறிமுகம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும் உங்கள் பேரில்.
அல்லது உங்கள் தொழில் சிறக்கும், அல்லது லாபம் அதிகரிக்கும். லாபமே கிடைக்கல, லாபம் கிடைச்சதுன்னா அது ஒரு அதிர்ஷ்டம், பணமழை தான் அது. அப்போ காரிய தடைகள், செயல் தடைகள், முன்னேற்ற தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணங்காசு உங்களை தேடி வரும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 5-6 தொழில் பண்ணுறாங்க, ஒரு தொழில் முடக்கமாகி போச்சு, தொழில் முடக்கம். அப்போ தனுசு ராசி நேயர்களே, அது குடும்ப முடக்கமாக இருக்கலாம், வருமான முடக்கமாக இருக்கலாம், உத்தியோகம் முடக்கமாக இருக்கலாம், தொழில் முடக்கமாக இருக்கலாம், உறவு முறைகளே முடக்கமாக இருக்கலாம். முடக்கம் விலகும். முடக்கு விலகி அந்த ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். வருமானம் வரக்கூடிய அதிர்ஷ்டம், வழிமுறைகள் அதிகமாகும். ஒருத்தர் வேலை செய்கிறீங்க, எனக்கு 6 மாதமாக சம்பளம் தரல, ஒரு வருஷமாக வேலை சம்பளம் தரல. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த மாதிரிலாம் இருக்குது, ப்ரைவேட்லேயும் அந்த மாதிரி இருக்குது. அப்போது சம்பள பாக்கிகள் இருக்குமே, அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா மொத்தமாக ஒரு அரியர்ஸ் வச்சு ஒரு 10 மாதம் சம்பளத்தை போட்டாங்கன்னா எப்படி இருக்குங்க அவங்களுக்கு? பணமழை, டக்கு டக்குன்னு எடுத்து கடனை கொடுத்துருவாங்க. அப்போ அது போல் தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே லாபகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும், தொழிலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும், அந்த தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளாலே தொழில் பாதிக்கப்படுதா, அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனை இருக்கா? நிச்சயமா அந்த மாதிரியான முடக்கு சரியாகும். அப்போ உங்க ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்தாலும் தனுசு ராசி என்பவர்களே, 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 2வது வீடு தனஸ்தானத்தில் சனி பகவானுடைய வீட்டில் அமைகிறார். வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய 6, 11 கூடிய சுக்கிரனோடு இணைகிறார்.
அப்போ லாபஸ்தான அதிபதியோடு அந்த சந்திப்பு ஏற்படுகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சினிமா ஃபைனான்சியராக இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம், ஒரு ஆக்டராக இருக்கலாம், திருமண மண்டபங்கள் போன்ற வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஐடி செக்டராக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஐடி செக்டராக இருக்கலாம், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், பில்டர்ஸ், ஒரு பெரிய கட்டுமான தொழிலில் பெருசாக ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். பிரம்மாண்டம் இருக்கணும், சுக்கிரன் இல்லை பல பல பலன் மாளிகையை கட்டக்கூடாது, ஆர்கிடெக்ட் சொல்லியிருக்கேன். அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள், திருமண மண்டபங்கள், தியேட்டர்ஸு, பெரிய லேண்ட் புரோக்கர்ஸாக இருப்பாங்க, லேண்ட் ஓனர்ஸாக இருப்பாங்க, பெரிய பணம் அல்லது வாடகை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜனவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள், உத்தியோகமும் வேலை வாய்ப்பும் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. இடமாற்றங்கள் ஏற்படும், ஜாப்ல டிரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வீண்படி அவமானங்களோ, தலைகுனிவோ, அல்லது வேணும்னே உங்களுக்கு மேலே ஏதாவது ஒரு கேஸோ அல்லது ஒரு பழிச்சொல் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள் எல்லாம் விலகி ஒரு என்கொயரி இருக்குது, டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும், அமைக்க முடியும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ எவ்வளவு நேரம் பேசினாலும் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.